வணக்கம். அறன் வலியுறுத்தல் அதிகாரத்தில் திருவள்ளுவர் முதற் குறளில் அறத்தின் இரண்டு பயன்களை குறிப்பிட்டார். இரண்டாவது குறளில் அறத்திலிருந்து வழுவி இருந்தால் அதனை விட பெரிய கேடு வேறு எதனாலும் ஏற்படாது என்று அதன் மறுதலையாக அறத்தின் பயனை விளக்கினார். மூன்றாவதாக அறத்தினை செய்க. அதனை எவ்வாறு செய்ய வேண்டும் என்றால் மூன்று வழிகளில் செய்யலாம். நற்சிந்தனை, நற்சொல், நற்செயல் என்ற மூன்றின் வழியாக செய்யலாம். என்றாலும் கூட மனத்தில் தூய்மையாக இருப்பதே மிகவும் இன்றியமையாதது என்பதனை நான்காவது குறளில் விளக்கியிருந்தார். மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. மனமாகிய கண்ணிலே மாசுபடாமல் பார்த்து கொள்க. அவ்வாறு மாசுபட்டால் உங்களால் பார்க்க முடியாது. மாசில்லாத கண்ணே ஒருவருக்கு ஒரு பொருளை காட்டும், பார்வையை கொடுக்கும். மாசு படிந்தால் அக்கண்ணால் எதுவும் பார்க்க முடியாது. இப்போது ஐந்தாவது குறள். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் இந்நான்கும் இழுக்கா இயன்றது அறம். இங்கே அறத்தின் இயல்பை பற்றி பேசுகின்றார் திருவள்ளுவர். அறத்தில் எவையெல்லாம் கலந்து இருக்கக்கூடாது, உங்களுடைய நல்ல எண்ணத்தில், உங்களுடைய நல்ல சொல்லில், உங்களுடைய நல்ல செயலில் எவையெல்லாம் கலந்திருக்கக்கூடாது என்றால் அழுக்காறு கலந்திருக்கக்கூடாது. அழுக்காறு என்றால் என்ன? பொறாமை. பொறாமை என்பது என்ன? ஒருவருடைய உயர்வை பொறுக்க மாட்டாது இருத்தல் பொறாமை. ஒருவருடைய ஆக்கத்தை கண்டு நாம் சகித்து கொள்ள முடியாதது பொறாமை. திருவள்ளுவர் திருக்குறளில் அறன் வலியுறுத்தல் அதிகாரத்தில் அறத்தோடு சேர்த்து ஆக்கம் பற்றி பேசுவார். அறம் என்பது எவையெல்லாம் அறம் அல்ல. அழுக்காறு கலந்திருந்தால் அது அறம் அல்ல. பொறாமை இருந்தால் அது அறமல்ல. உங்களுடைய செயலில், சொல்லில், எண்ணத்தில் பொறாமை இருந்தால் அது அறமாகாது. இந்த அழுக்காறு பற்றி பின்னர் ஒரு அதிகாரமே படைக்கப் போகின்றார் திருவள்ளுவர். அழுக்காறாமை என்ற அதிகாரம் பின்னால் வரப்போகின்றது. அழுக்கினை கொண்டவன், அழுக்கினை ஆறாக கொண்டு செய்யப்படுகின்ற அறங்களெல்லாம் அறமாகாது. அடுத்ததாக அவா. அவா என்பது என்ன? ஐம்புலன்களின் மேல் செல்லும் ஆசை. இந்த அவா கலந்தால் அது அறமாகாது. வெகுளி, இந்த அழுக்காற்றினாலும் அவாவினாலும் நமக்கு வருவது என்ன? நாம் அவற்றை அடைய முடியாதால் பிறர் கொண்ட உயர்வினை, பிறர் எட்டிய உயரத்தை நாம் அடைய முடியாத போது நமக்கு வெகுளி ஏற்படும். வெகுளி என்றால் என்ன? வெகுளி என்றால் கோபம், சினம், சீற்றம். இந்நாளில் வெகுளி என்றால் ஒருவன் அப்பாவியாக இருப்பவனை வெகுளி என்று சொல்லுகின்றோம். முற்காலத்தில் பழந்தமிழ் வழக்கில் வெகுளி என்றால் சினம். சினம் உங்கள் அறத்திலே சினம் கலந்திருந்தால் அந்த அறப்பயன் உங்களுக்கு உண்டாகாது. சினம் இருக்கும் இடத்திலே சொல் இனிமையாக இருக்குமா? இருக்காது. சினம் இருக்கும் இடத்திலே நீங்கள் சொல்லும் சொல் இனிமையாக இருக்காது. அது இன்னா சொல்லாகவே இருக்கும். பிறருக்கு துன்பம் விளைவிக்கக்கூடிய சொல்லாகவே இருக்கும். அதை கேட்கவே பலரும் அஞ்சுவர். கெடுதியான விளைவுகளை ஏற்படும். அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் இந்நான்கும் என்றதனால் ஒரு தொகுதியாக சொல்லிவிட்டார். திருவள்ளுவர் சொல்வது என்ன? அறத்தில் இந்த நாளையும் கலந்து விடாதே, இந்த நான்கு பொருள்களையும் விலக்கிவிடு, அழுக்காற்றினை நீக்கிவிடு, அவாவின்பால் செல்லாதே, வெகுளி கொள்ளாதே, இன்னாச்சொல் சொல்லாதே. இழுக்காய் இயன்றது அறம். இழுக்காய் என்றால் என்ன? ஒருவர் எழுதி கொண்டிருக்கின்றார். அவருடைய சிந்தனைகளை எல்லாம் அந்த தாளில் வடித்து கொண்டிருக்கின்றார். அப்போது ஒரு சிறிய அசைவின் காரணமாக எழுதி கொண்டிருந்த பேனா வழுவி விடுகின்றது. என்ன சொல்லுகின்றோம்? ஏன் இந்த இடத்தில் எழுத்து தெளிவாக இல்லை என்று ஒருவர் கேட்டால் இழுக்கிவிட்டது என்று சொல்லுகின்றோம். அதாவது எழுத்து சரியாக புலப்படாது, அறம் சரியாக விளங்காது. அறத்தின் பலனை நாம் அனுபவிக்க முடியாமல் போவது எப்படி? அந்த அறத்தில் அழுக்காற்றை, அவாவை, வெகுளியை, இன்னாச்சொல்லை கலந்ததனால் நாம் அறத்தின் பயனை அனுபவிக்க முடியாமல் போகும். எது அறம்? இந்த நான்கும் விரவி விடாமல் பார்த்து கொள்வதே அறம். இவ்வாறு இந்த நான்கையும் விலக்கி அறத்தினை செய்க என்கின்றார் திருவள்ளுவர். இனி நாம் இன்னொரு குறளில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.